ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் எயிட்டோட இன்றைக்கான முதல் promo வந்துருச்சு. இந்த promo பார்த்தீங்கன்னா வீக்லி task தான் வந்திருக்கு. அதாவது bigg boss சீசன் செவனில் கூட ஒரு ஒவ்வொரு கேரக்டரை கொடுத்து அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ஏ இருக்கணும் அந்த டே ஃபுல்லாக, அப்புறம் சாங் போட்டோன்னா ஆடுவோம், அந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா? அதே மாதிரி தான் ஆடிய ஆட்டம் என்ன அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை வந்து இன்றைக்கி கொண்டு வராங்க. இதில் வந்து நிறைய சுவாரஸ்யமான கேரக்டர்ஸ் இருக்குது. அதில் வந்து soundarya பார்த்தீங்கன்னா தனலட்சுமி கேரக்டர் பண்ணுறாங்க. கில்லி மூவியில் வந்து தனலட்சுமி கேரக்டர் வந்து soundarya பண்ணுறாங்க. அருண் வந்து சூர்யா கேரக்டர் எடுத்திருக்காங்க. அப்புறம் தர்ஷா குப்தா வந்து கத்திஜா அந்த கேரக்டர் எடுத்து இந்த மாதிரி பல கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் கொடுத்தாலுமே யார் எப்படி இந்த சந்தர்ப்பத்தை வந்து அருமையாக பயன்படுத்திக்க போகிறான்னு தெரியலை. போன சீசனில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து செம்ம மாஸ் ஆகுனாங்க, அதாவது ஈஸ்வரி. இந்த முறை தனலட்சுமி கூட கொஞ்சம் மாஸ் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கேரக்டர் வந்து எல்லார் மனசில் இடம்பெற்ற ஒரு கேரக்டர், மக்களால் விரும்பப்பட்ட ஒரு கதாபாத்திரமாக இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.